நம்ம இப்ப என்ன பாட்டு சொல்ல தர தெரியுமா? திராட்சை பாட்டு சொல்ல போறோம். சரியா? திராட்சையெல்லாம் எங்க இருக்கும்? மரத்துல இருக்குமா, செடியில இருக்குமா, கொடியில இருக்குமா? கொடியில. ஒரு திராட்சை தோட்டம் இருந்துச்சாம். சரியா? அங்க வந்து பந்தல் போட்டு அந்த திராட்சை கொடியெல்லாம் அதுல வச்சு நிறைய திராட்சை பழம் இருந்துச்சாம். சரியா? அப்ப அங்க வந்து ஒரு குள்ளநரி போணுச்சாம். குள்ளநரி போய் அந்த திராட்சை பழத்தை எல்லாம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு போய் பார்த்துச்சாம். திராட்சை பழம்லாம் மேல இருந்துச்சாம். சரியா? இப்ப இது வந்து திராட்சை. சரியா? திராட்சை வந்து இப்ப கொடியில இருக்கு. உம் சித்தார்த் வாங்க. சித்தார்த் தான் வந்து இப்ப குள்ளநரி. இப்ப திராட்சையை சாப்பிடுங்க. உங்களுக்கு எட்டுதா? எட்டல. எட்டலன்னா என்ன பண்ணுவீங்க? குதிங்க, குதிச்சு குதிச்சு சாப்பிடுங்க. எட்டுதா? குதிச்சு எட்டுதா? குதிச்சும் எட்டல. சரியா? இப்ப குள்ளநரிக்கு வந்து திராட்சை வந்து குதிச்சு குதிச்சு பாக்குது பறிக்கலான்னு. குதிச்சியும் வந்து குள்ளநரிக்கு எட்டல. உடனே குள்ளநரி என்ன பண்ணிடுச்சு? சீச்சி இந்த பழம் புளிக்கும் வேணான்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுச்சு. சரியா? இப்ப நம்ம பாட்டு சொல்லலாமா? ஓகே. திராட்சை எங்க இருக்கும்?
கொடியில.
கொடியில இருக்கும். ஓகே. பந்தலிலே திராட்சை கொடி, பந்தலிலே திராட்சை கொடி கொத்து கொத்தாய் காய்த்ததா, கொத்து கொத்தாய் காய்த்ததா. அங்கு வந்த குள்ளநரி, அங்கு வந்த குள்ளநரி குதித்து குதித்து பார்த்ததா, குதித்து குதித்து பார்த்ததா. எட்டாமல் போகவே, எட்டாமல் போகவே ஏமாந்து போனதா, ஏமாந்து போனதா. சீச்சி இந்த பழம் புளிக்கும், சீச்சி இந்த பழம் புளிக்கும், சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு என்ன பண்ணுச்சு? குள்ளநரி திரும்ப போயிடுச்சு. சரியா? பாட்டு நல்லா இருக்கா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க.